கூட அதை ரெடி பண்ணியிருக்கிறோம். அதனால ஆண்டவர் நம்ம இன்னும் பரிசுத்தமாக்கும்படியாய், இன்னும் அவருடைய வருகையில் ஆயத்தப்படுத்தும்படியாய் கிருபை செய்வாராக. இந்த 8ஆம் சங்கீதத்தில் தாவீதின் சங்கீதம். யார் சங்கீதம்? தாவீது சொல்றாரு, எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது, உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். ஆண்டவராகிய இயேசுவின் நாமம் பூமி எங்கும் எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது. சங்கீத புஸ்தகம் 103ஆம் சங்கீதம் நினைக்கிறேன். அது வசனம் இருக்குது. கர்த்தர் வானங்களிலே தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறார், அவருடைய ராஜரீகம் சர்வத்தையும் ஆளுகிறது. சங்கீதம் 97:1 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். அப்போ இந்த பூமியை அநேக ராஜாக்கள் ஆண்டாலும் கூட பிரியமான தேவ பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் தான் இந்த உலகை ஆள்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா வேதத்தில் வாசிக்கும் போது வெளிப்படுத்தல் விசேஷம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் என்று நினைக்கிறேன். எடுத்து ஒரு வேகமாக வாசிங்க. கடைசி நாள் யுத்தத்திலே ஆண்டவர் பிசாசை வீழ்த்தி நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராய் இருக்கிறார்.
இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடனே யுத்தம் பண்ணுவார்கள்.
ஆட்டுக்குட்டியானவருடைய யுத்தம் பண்ணுவார்கள்.
ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும்
ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும்
ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறபடியால்
ராஜாதி ராஜாவாமா இருக்கிறபடியால் அவர்களை ஜெயிப்பார்.
அவர்களை ஜெயிப்பார். அவரோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும்
அவர்களோடு கூட இருக்கிறவர்கள் அழைக்கப்பட்டவர்களும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும்
உண்மையுள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள் என்றார்.
ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா? ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் யார்?
கர்த்தாதி
அப்போ அவருக்கு மேல ஒரு ராஜா இல்ல. ராஜாதி ராஜா உலகத்தில் எவ்வளவு பட்டெல்லாம் கொடுக்குறோம். உண்மையான ராஜாதி ராஜா ஏசப்பா தான். அல்லேலூயா சொல்லுவோமா? உண்மையான கர்த்தாதி கர்த்தா இயேசு கிறிஸ்து தான். அதனால தான் பிலிப்பியர்ல சொல்றார், அவர் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானா இருக்குது. அப்ப மனுஷரா இந்த உலகத்துல வந்து நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக, எல்லாவற்றுக்காக கல்வாரி சிலுவையிலே தன்னைத்தானே ஒப்பு கொடுத்தார். அதனால பிதாவாகிய தேவன் இந்த உலகமெங்கிலும் பூமியில் அவருடைய நாமம் இல்லாமல் வேறு நாமம் கட்டிடப்படவில்லை. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உம்முடைய நாமம் எவ்வளவு மேன்மை உள்ளதாக இருக்கிறது, பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்கள் நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பலன் உண்டு பண்ணினீர். அப்ப அவங்க அடக்கிறதுக்கெல்லாம் யாரு? அவருடைய பிள்ளையாகிய நம்ம கர்த்தர் பலன் உண்டு பண்ணியிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? நாம துதிக்கும் போது அசையமா அசையாதா?
அசையுமா அசையாதா? நம்ம துதிக்கும் போது கர்த்தர் ஜெபத்தை கேட்பாரா கேட்க மாட்டாரா? ஆமா, பவுல் சீலாவும் கர்த்தரை துதிக்கும் போது என்னாச்சு? சிறைச்சாலை கதவெல்லாம் அஸ்திவாரங்களெல்லாம் அசைந்தது இருக்குது பைபிள்ல. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ சத்துருக்களை பழிகாரை அடக்க நம்மை கர்த்தர் பலப்படுத்தி இருக்கிறாரா? பலப்படுத்துறது மாத்திரமல்ல, உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரன் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். இந்த பூமி உண்மையாகவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. மேலே போய் பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள்லாம் சொல்றாங்க, எவ்வளோ பெரிய காரியத்தை ஆண்டவர் செஞ்சிருக்கிறார் பாருங்களேன். நட்சத்திரம் ஒரு விசேஷத்தை வச்சிருக்கிறாராம் கர்த்தர். அது மாத்திரம் இல்ல, இந்த பூமியில எத்தனையோ காரியங்கள் அற்புதம். மனுஷனை நீங்க நினைச்சாலே தெரியும். மனுஷன் நினைச்சு பார்த்தோம்னா உடம்பு எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது, மிருகங்களை எப்படி உருவாக்கி இருக்கிறாரு, இதெல்லாம் நீங்க நம்ம யோசனை பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப பயங்கரமா இருக்கும். அப்ப எல்லாவற்றையும் உருவாக்கின ஆண்டவர் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் சொல்றாரு, மனுஷன் சொல்றான், தாவீது சொல்றான், ஆண்டவரே இவ்வளோ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இவ்வளோ பெரிய பெரிய காரியங்களை செய்த ஆண்டவர், நாங்களாம் உமக்கு முன்பாக ஏமாத்துறோம், ஒண்ணுமே கிடையாது, நான் ஒண்ணுமே கிடையாது, தேவனுக்கு முன்பாக நான் ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் தேவன் நமக்கு ஒரு பெரிய ஸ்லாக்கியத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். என்ன ஸ்லாக்கியம் தெரியுமா? என்ன ஸ்லாக்கியம்? 1 பேதுருவில் சொல்லப்பட்டுகிறது, ராஜாக்களும் ஆசாரியர்களுமாய் பரிசுத்த ஜாதியாய் நம்மை தெரிந்து கொண்டு நம்ம கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வேறு பிரித்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ரெண்டாம் அதிகாரமா? 1 பேதுரு புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரத்துல அந்த காலத்தில் இருந்த ஆச்சரியமான ஒளிக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு நம்ம யாருங்க?
நீங்களே உங்களை அந்தகாரத்தில் உம்முடைய ஆச்சரியமான புண்ணியங்களை தெரிந்து கொள்ளப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரீகமான
தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி.
பரிசுத்த ஜாதியாய் அவருக்கு சொந்த ஜனமாய்
ஆமா, நம்ம எவ்வளவு மேன்மையா வச்சுக்கிறாரு சொன்னா 5ஆம் வசனத்தை வாசிச்சு பாருங்களேன்.
ஜீவனுள்ள கற்களைப் போல.
8:5 இங்க வந்துருங்க, டக்குன்னு சங்கீதத்துக்கு வந்துருங்க. 8:5 வாசிக்கும் போது, நீர் அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர், உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். அல்லேலூயா சொல்லுவோமா? தேவ தூதரோட நம்ம பெரியவங்களா சின்னவங்களா?
ஒரே ஒரு வித்தியாசம், அவங்க பறக்கிறாங்க, நம்ம பறக்கல. அவங்களுக்கு பசி இல்லை, நிர்வாணம் இல்லை, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, வேதனை இல்லை, துக்கம் இல்லை, போராட்டம் இல்லை, பிரச்சனை இல்லை, இஎம்ஐ கட்டணும்னு சொல்லி எண்ணமே இல்லை. ஏன்? 24 ஹவர்ஸ் கர்த்தர் என்ன செய்கிறாங்க? துதித்து கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா சொல்லுவோமா? காலையும் மாலையும் எவ்வேளையும் கர்த்தரை துதிப்பேன்னு சொல்லி அவங்க ஆண்டவரை 24 மணி நேரம் சேனைகளின் கர்த்தர் துதிக்கிறாங்க. ஆனா நமக்குள்ள என்ன இருக்கு? உபத்திரவம் இருக்கு, போராட்டம் இருக்கு, பிரச்சனை இருக்கு, பாடுகள் இருக்கு. அதன் மத்தியில் நம்ம கர்த்தரை துதிக்கிறதுனால நம்ம அவங்கள அதிசயமா பார்க்கறது மட்டும் இல்ல, அவங்கள நமக்கு பணிவிடை ஆவிகளை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, ஊழியர்களை அக்கினி ஜுவாலையாய் கர்த்தர் மாற்றி இருக்கிறார். அவருடைய பிள்ளைகள்லாம் அக்கினி ஜுவாலையாய் கர்த்தர் மாற்றுகிறார். அதனால எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால தான் பாருங்க, எல்லாவற்றையும் மனுஷன் ஆளும்படியாக கர்த்தர் செஞ்சார். அது காட்டு மிருகமா இருந்தாலும் சரி, அது பறவைகளா இருந்தாலும் சரி, சகலத்தையும் நம்முடைய பாதத்துக்கு அவர் கீழ்ப்படுத்தி இருக்கிறார். ஆண்டவர் கீழ்ப்படுத்துகிற தேவன். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்படி நாமத்தை எப்பெல்லாம் மேன்மையாக்கி நம்ம துதிக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் தேவன் நமக்கு அற்புதங்களை நம்ம நினைக்கணும். நாம ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லணும். நம்ம தான் ஜீரோ, அவர் தான் யாரு? அப்படி இல்லை. ஆமா, அப்படி ரைமிங்காக சொன்னதான் உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க. அவர் ஹீரோ, நம்மளாம் ஜீரோ, ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணுமே இல்லாத நம்மை அவருடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டதே பெரிய விஷயம். தேவ சமூகத்தில் வந்து உட்கார்ந்து அவரை ஆராதிக்க நம்ம வச்சிருக்காரு பார்த்தீங்களா? சற்று நினைச்சு பார்த்தோன்னா நம்ம வாழ்க்கையை ஆண்டவர் எவ்வளோ பெரிய காரியம், அவரோட நாம எவ்வளோ பெரிய மேன்மை உள்ளது. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார். பாருங்க, மனுஷனை தெரிந்து கொண்டார். தூதர்கள் கூட அந்த இடத்தை கொடுக்கல. அவர் மேன்மை இடத்தை. அவரோடு கூட நம்ம யார் உட்கார போறோம் பாருங்க. அந்த 17வது வருஷத்தை வாசிக்கிற, கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமா இருக்கிறவர் யாரு? தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் அழைக்கப்பட்டவர்கள் தான் உடனே வச்சிருப்பார் யுத்தம் பண்றதுக்கு. அல்லேலூயா சொல்லுவோமா? மென்வஸ்திரத்தை அவரோடு நடக்கணும் யாரு? எல்லா உபத்திரவத்திலும் அவரோடு கூட இருந்தவர்கள், அவரை விட்டு விலகாதவர்கள், அவரையே நேசிக்கிறவர்கள். என்ன போராட்டம் வந்தாலும் ஆண்டவரை நம்பணும். அல்லேலூயா சொல்லுவோமா? ஒரு வசனம் இருக்குது இல்லையா, ஒரு பாட்டு இருக்குது, நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே, நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே, நேச கோடி நேசருமக்காய் ஜீவித்திடுவேன். நம்புவேன், நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை, நம்புவேன் இயேசுவை. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி தாண்டிடுவேன். அல்லேலூயா. ஆமென். ஜீசஸ். நான் ஆமென். ஸ்தோத்திரம். நம்புவேன். ஸ்தோத்திரம். அப்ப எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பெல்லாம் ஆண்டவர் நாமம் மகிமையுள்ளதாக இருக்கிறது. எப்பெல்லாம் போராட்டம் வரும்போது போராட்டத்தை விட இயேசு பெரியவர். எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருதோ பிரச்சனையை விட இயேசு, அவர் நாமத்தை துதிக்கும் பொழுது கர்த்தர் விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆமாம், சின்ன ஜெப குறிப்பு இருக்கிறது. கொரோனா இப்போ திரும்பவும் என்ன செய்யுது, வந்து கொண்டிருக்கிறது.